நீ என்ன சாப்பிட்ட அஷ்மி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் சூப்பர், ஒரு சகோ கூறியது மிகவும் சரியான நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா அண்ணா. இது மாதிரி நிறைய விஷயம் பகிர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். ஷோபா ரைட்டுடா. ஏங்க நீ கரெக்டா தானே சொல்ற? ரைஸ் மில்லில் என்ன ஓடுகிறது சகோ? ரைஸ் மில்லில் என்ன ஓடுகிறது? ரைஸ் மில்லுல என்ன ஓடுது?
என்ன சொல்றேன்னு அர்த்தம் அது.
அரிசி.
நீ என்ன சாப்பிட்ட?
நான் என்ன
ஒண்ணுமே தெரியல, எனக்கு மக்கா இருக்குது. உங்க அம்மா தான்.
சிரிச்சு அழுது அம்மா.
நான் என்ன சாப்பிடுறேன்னு சொல்லி கேக்குறீங்களா? நான் ஒண்ணும் சாப்பிடலன்னா சும்மா உருளைக்கிழங்கு. நான் கேள்வியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். வச்சு செய்றீங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. ஹலோ அக்கா. வாங்க பாத்திமா வாங்க. ரோலெக்ஸ் ஹாய், ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு ரோலெக்ஸ். ஏன் லைவுக்கு வரவே இல்லை, என்ன ஆச்சு?
நான் வெளில போய் விடுப்பேன்.
ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. மியாவ் மியாவ் வாங்க. ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. ஹாய் ஃபாத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தனுஷ். அடுத்த கேள்வி கேட்கவா சகோ? கண்டிப்பா கண்டிப்பா கேட்கலாம். ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? அதாவது ரைஸ் மில்லில் என்ன ஓடுகிறது அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சகோ? ஹாய் தனவேல் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம Ashmi. Hi Fathima sis, tea குடிச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மிமா. பௌ பௌ பௌ. இந்த உலகில் இயற்கைக்கு மாறான சீதோஷ்ண நிலை. சீதோஷ்ண நிலை உருவாகும் இடம் எது எது? ஐயோ தெரியலையே. அக்கோ வணக்கம். வாங்க ரோலெக்ஸ் சகோ. ஏன் 2-3 நாளா ஆளை காணோம்? பிஸியா? பார்த்தி உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல. ஹாய் மக்களே, வாங்க ஹரி சகோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? அண்ட் இது புரியல, யாதும் ஒரே அண்ணா சொல்றது புரியல. அக்கா அக்கா நேர்மையான அதிகாரி நீங்க. Hi Hari bro, Hari Bhaskar brother அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மி. அஷ்மி மியாவ் ஈ வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ரோலெக்ஸ். அண்ணா ஹாய் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மி. அண்ட் தனவேல் சகோ என்ன ஒரே பல்ட்டியா இருக்கு. ஹாய் அஷ்மி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஹரிபாஸ்கர் சகோ. லைக் போடல, அச்சச்சோ, ஏன் லைக் போட்டுருங்க. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் மறக்காம மேல ரைட் ஹேண்ட் சைட்ல 3 டாட்ஸ் இருக்கும், டாட்டை கிளிக் பண்ணி ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. ஹாய் கனிகா டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. யாதும் ஒரே அவரும் கேலி தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா. ரோலக்ஸ் சகோ தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பாட்டா தம்பி ஃபாத்தி எங்க போன ஃபாத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தனுஷ் தம்பி. Hi Ashmi sis, hi Dhanush அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. அண்ட் யாதும் ஒரே அவரும் கேலி தீதும் நன்றும் பிறதர வாரானா செல்லப்பிள்ளை சகோதரி தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, 2-3 நாள் ஆச்சுல. நேத்து வரல தானே? நேத்து வந்தேலா? பாத்தி உனக்காக பஸ் ஸ்டாண்ட்ல.